மூங்கில் அரிசி வச்சு ஒரு பாயசம் பண்ணலாங்க. மூங்கில் அரிசி பாயசம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நல்லா மூங்கில் அரிசியை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். If in case நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா கூட ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஒரு 2 மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் போட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் விடலாங்க. ஏன்னா நல்லா மூங்கில் அரிசி வேகணும், அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நல்லா அதை வந்து வெந்ததுக்கப்புறமா நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு கரண்டி விட்டு நல்லா மசிச்சுக்கணும். ஆக்சுவலி இந்த மூங்கில் அரிசி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சீரகம் சைஸில் இருக்கிற கோதுமை மாதிரி இருக்கும். நேரில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது வந்து ரொம்ப ரேருங்க விளையிறது. அது வந்து ஒரு 60லேருந்து 100 ஆண்டுகள் கூட எடுத்துக்கும் ஒரு மூங்கில் வந்து அந்த அரிசி விளையிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த அளவுக்கு அரிதானது. அதே சமயம் ரொம்ப மகத்துவம் கூடியது. ரொம்ப it's rich in fibres, நிறைய மினரல்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது அதில். அது ரொம்ப உடலுக்கு நல்லது. அந்த மாதிரியான மூங்கில் அரிசி கிடைக்கிறது ரொம்ப அரிது. அது கிடைச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக உபயோகப்படுத்தி பாருங்கள். இது வந்து நான் எங்கள் ஆன்ட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து வயநாடு போயிட்டு வந்ததப்போ வாங்கியிருந்தேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க எனக்கு பாயசம் வச்சு கொடுத்தாங்க, அது டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி. அப்புறம் இப்போ வந்து பாயசத்துக்கு தேவையான முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் நல்லா நெய் விட்டு அந்த நெய்யில் நல்லா அந்த முந்திரி பாதாமை வறுத்து ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மூங்கில் அரிசி நம்ம நல்லா விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதோட நம்ம வந்து இந்த வறுத்து வச்சிருந்த முந்திரி பாதாமோட நம்ம தேங்காயை நல்லா துருவிக்கலாங்க. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நாங்கள் அதை துருவிக்கிட்டு அதில் பாதி அளவு தேங்காயை வந்து அவங்க வந்து நெய்யில் நல்லா வதக்கிக்கிட்டாங்க. மீதி தேங்காயை போட்டு நல்லா அரைச்சி ஒரு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ இந்த எண்ணெய் இது நல்லா இந்த தேங்காய் வதங்கினோடனே மீன் வயல் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 2 கட்டி வெல்லம் எடுத்து நல்லா பச்சை தண்ணி போட்டு நல்லா அதை கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. தண்ணியிலேயே கரைச்சி அந்த வெள்ளைப்பாகு வெள்ளை தண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி காய்ச்சலை, பாகு காய்ச்சலை, தண்ணி அப்படி தண்ணியிலேயே போட்டு கரைச்சி எடுத்துட்டு இப்போ இந்த வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மூங்கில் அரிசியோட இந்த வெள்ளை தண்ணியை வந்து வடித்து ஊற்றிக்கணும். வடிகட்டி ஊற்றிக்கங்க, இல்லைன்னா அந்த வெள்ளத்தில் ஏதாவது டெப்ரிஸ் இருக்கும் கீழே, அது வந்துடும். அதனால் அது இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா வடிகட்டி அதை வேக வச்சுருக்கிற இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அந்த சர்க்கரை அந்த வெள்ளை பாகோட அந்த மூங்கில் அரிசியை வேக விடணுங்க. நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து ஒரு புட்டிங் மாதிரி நல்லா டேஸ்டியாக இருந்தது. இப்போ வந்து இதோட வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி லைட்டாக ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கொதி வந்தோடனே இறக்கணும்னா ஒரு டேஸ்டியான மூங்கில் அரிசி பாயசம் ரெடிங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் கூட இதில் சேர்த்துக்கோங்க. நாங்கள் தேங்காய் பால் அரைக்கும் போதே ஒரு ஏலக்காயை போட்டுட்டோம் அதுலேயே, அதனால தான் ஏலக்காய் சொல்ல முடியல. நீங்கள் ஏலக்காய் ஒரு 2 போட்டிருக்கோம் அதில். நல்லா போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியான பாயசம் ரெடி. இதே மாதிரி.